வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. சின்னதாக ஒரு வீட்டு தோட்டம் வைக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. பொதுவாக வந்து ஒரு செடிகள் நம்ம வளர்த்துறோம் அப்படின்னா அது நல்லா வளர்ந்து வந்து நம்மளுக்கு ஏதாவது காய்கள், கீரைகள், அப்புறம் வந்து நம்மளுக்கு தேவையானதை கொடுக்கும்போது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இங்கே பார்த்திங்கன்னா அப்படி தான் நான் வந்து வாங்கிட்டு வந்த புதினாவை தூக்கி வீச மனசு இல்லாமல் அங்கங்கே நட்டு விட்டுருந்தேங்க. சூப்பராக வந்து அது வந்ததை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இப்போ புதினா வந்து இங்கேயே எடுத்துக்கிறேன். இது எல்லாமே நான் இந்த வாரம் தோட்டத்துக்கு கொடுக்கறக்காக எடுத்துகிட்டு வந்த ஆர்கானிக் ஆர்கானிக்காக தோட்டத்துக்கு கொடுக்கறதுங்க. பிளாசம் மேஜிக் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஈல்டு அதிகரிக்கிறதுக்கு, பூவெல்லாம் விழுகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து நிறைய நான் அக்ரி இன்டெக்ஸில் தாங்க வாங்கினேன். இதெல்லாம் வந்து வெயில் காலமாக இருக்கிறதுனால செடி ரொம்ப வாடிடுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயற்கை பூச்சி விரட்டி இது ஒன்று வாங்கினேங்க. இது ரொம்ப கெமிக்கல்ஸே கிடையாதுங்க. நம்ம தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டியோடது. ரெண்டு மூணு தடவை கொடுத்துட்டேன். ஓரளவுக்கு வந்து ரெண்டு மூணு தடவை கொடுக்கும்போது நம்மளுக்கு மாவு பூச்சி, வெள்ளைப்பூச்சி, இந்த மாதிரி வந்து இலை சுருட்டிக்கிறது, இந்த பழுப்பாகிறது இதெல்லாமே நல்லாவே கண்ட்ரோலுக்கு வருதுங்க. இதை கொடுக்கும்போது நம்ம எடுத்து சாப்பிடும்போது நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இந்த மெகாக்ரான்ங்கிறது மட்டும் கொஞ்சம் மருந்து வகையை சேர்ந்தது தான், ஒரு பெஸ்டிசைட் தான். இது நான் எதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னா, இந்த பூச்செடிக்கு இருக்குங்க என்கிட்ட, இந்த ரோஸு இந்த மாதிரி எல்லாம் மட்டும், அதுக்கு மட்டுமே வந்து நிலத்துல படாமல் கொஞ்சம் கொடுத்துடலாம். ஏன்னா ரோஸ் வந்து இந்த தடவை ரொம்பவுமே வந்து என்னோடது ஓரளவுக்கு பூச்சி மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணுங்க. பூவே வரல, அவ்வளோ ரோஸ் பூத்துட்டு இருந்த செடிகள் எல்லாமே. சரி வேறு வழி இல்லை, இந்த ஒரு தடவை ரோஸுக்கு அதான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி வச்சுருக்கேங்க. இந்த கேன் வந்து நம்மளுக்கு அஞ்சு லிட்ரு பிடிக்கும். அடிக்கடி வந்து ஒரு லிட்ரு ரெண்டு லிட்ரு can வச்சு தான் முதல்ல அடிச்சிட்ருப்பேன். அப்போ நம்ம சீக்கிரம் சீக்கிரம் தண்ணி தீந்துடும். போய் போய் மா தண்ணி எடுத்துகிட்டே இருக்கணும், மருந்து கலக்கி ஊற்றணும், ரொம்ப சிரமமாக இருக்கும். ஐயோ ஒரு வெட்டி கிளிக்கும் மருந்து பரவாயில்ல, இது இயற்கை மருந்துங்கிறதுனால ஒன்றும் ஆகாதுங்க. இந்த கேன் வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தினம் தினம் நம்ம போய் இப்போ பார்க்குற பழம் என்ன அப்படின்னா மாம்பழம். முதல்லலாம் மல்பெரி இருக்கா ஸ்ட்ராபெரி இருக்கான்னு ஓடி போய் பார்ப்போம். இந்த சீசனில் அதெல்லாம் கொஞ்சம் நின்று இப்போ தான் காய்கள் வந்துட்டுருக்கு. மாம்பழம் எப்படி இருக்குது, வளர்ந்துருக்கா, நல்லா சூப்பராக வளர்ந்துட்டு வருதுங்க. பாருங்கள், ஒரு கையில் நாலு மாம்பழம் மாங்காய்கள் நம்மளுக்கு இருக்குது. எப்பவும் போல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளை கத்திரிக்காய்கள், நான் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் கத்திரிக்காய்கள் வளர்த்திட்டேன். இந்த மாதிரி வெள்ளை, ஊதா, அப்புறம் வந்து இதுலேயே நீல வெரைட்டி, குண்டு வெரைட்டி, பச்சை குண்டு கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் வந்து போதுமான இதில் ஓரளவுக்கு எல்லா கலர்லேயும் வளர்த்தியாச்சுங்க. இந்த வேங்கேரி முள் கத்திரி அப்படிங்கிறத நான் ட்ரை பண்ணேன், அது கிடைக்கலங்க. இந்த லிலிப்பூ பார்த்திங்கன்னா அல்லிப்பூ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நிறைய நாள் வந்து நம்ம இதை பார்த்து ரசிக்க முடியாதபடி தான் போயிடுது.
ஏன்னா இவங்க வந்து நாங்கள் போன பின்னாடி தான் நல்லா, நாங்கள் வெளியே போயிடுவோம், அப்புறமா பூத்துடுறாங்க, நாங்கள் வர்றக்குள்ளே மூடிடுறாங்க. நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, ரோஸ் செடி பார்த்திங்களா, பூ வந்து இது அவ்வளோ பெருசு பெருசாக வந்துட்டு இருந்த ரோஸே பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி ஆயிடுச்சு. தக்காளி வந்து நம்ம தோட்டத்தில் அப்படியே வந்து ஒரு எண்டுக்கு வந்துட்டுருக்கிற மாதிரியே இருக்குது. ஆனாலும் ஒரு பத்து பன்னெண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தேவையானதை விட்டுட்டே தான் இருக்குது. நான் கூட ஐயோ இந்த வாரம் முடிஞ்சிரும், இனி கடைக்கு தான் ஓடணும், தக்காளி வாங்குறதுக்கு ஓடணுமே அப்படின்னு நினச்சிட்டே இருப்பேன். எங்கேயாவது ஒரு சந்து பந்தில் ஒரு நாலு ரெட் கலராக தெரிஞ்சால் அவ்வளோதாங்க, அதையே யூஸ் பண்ணிக்கிறது. இன்னும் வந்து நம்ம வாங்கலை தக்காளி பெருசாக. இந்த வெள்ளை கத்திரி வந்து பார்க்க ரொம்ப அழகழகாக அங்கங்கே ரெடியாக முத்தி இருக்குங்க. மூணு கத்திரி ஒரே மாதிரி இருந்தது பாருங்கள். நல்லா ஒரு வெள்ளை பல்ப் மாதிரி சூப்பராக வந்திருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து இவ்வளோ முத்த விடக்கூடாது, இன்னும் முன்னாடியே எடுத்துடணும். அப்போ தான் வந்து இது நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய் எப்போ போல் நம்மளுக்கு சூப்பராக வருதுங்க. மிதிப்பாகல் வந்து இப்போ தான் நம்மளுக்கு முதல் முதலாக வந்துட்டுருக்குது. மிதிப்பாகல் வளர்ப்பு எனக்கு ஐடியா இல்லைங்க. நீல பாவக்காய் ரெண்டு மூணு தடவை வளர்த்திருக்கோம். இது வந்து நிறைய அங்கங்கே குட்டி குட்டியாக இந்த ப காய்கள் வந்து வர வரவே பழுக்க ஆரம்பிச்சிருது அப்படின்னு நான் ஷார்ட்ஸில் கூட கேட்டிருப்பேன். எனக்குமே இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு இருபது முப்பது காய் வந்தால் பத்து பன்னெண்டு காய் பழுத்து போயிடுது. அடுத்து வந்து கீழே உளுந்துருது, பழமாயிருது அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் இந்த மிதிப்பாகல் செடியில். கீழேயும் பார்த்திங்கன்னா ஒரு பழம் பழுத்து கிடந்தது, நல்லா முத்தி போய் பழுத்துருச்சு போல், நானும் கவனிக்கவே இல்லை. பார்த்திங்கன்னா அதில் ஒரு ரெண்டு விதை இருந்தது. சரி நம்ம விதைக்கு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருந்த விதைகளை எடுத்துட்டேங்க. நல்லா செவப்பாக இருக்குது. இந்த நம்ம தோலை நீக்கிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. புயலுக்கு பின் அமைதிங்கிற மாதிரி நம்ம செடி செடி பார்த்திங்கன்னா இப்போவும் புயல் அன்னைக்கு காற்று அடித்தப்ப தலைகீழாக சுருட்டி விட்டுருச்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ நல்லா ஓரளவுக்கு வந்துட்டுருக்கு. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் இருந்தது, எல்லாமே விழுந்துருச்சுங்க. வெள்ளை கத்திரிக்காய்கள் முத்துனதை வந்து இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். நிறைய வந்து ஒரு எட்டு பத்து கத்திரிக்காய்கள் தேரும் அப்படின்னு நினச்சேன். பார்த்திங்கன்னா அதை விட கொஞ்சம் நம்மளுக்கு கம்மியாக தான் இருந்த மாதிரி இருந்தது. எடுக்க எடுக்கவே கீழேயும் விழுந்துருச்சு. ஒரு ஆறு ஏழு கத்திரிக்காய்கள் எடுத்தாச்சுங்க. இன்றைக்கோட அறுவடையில் நம்மளுக்கு இந்த கத்திரிக்காய்கள் ரெண்டு வகை, கொஞ்சம் ரோஸ் இருந்தது. ரோஸ் வந்து கொஞ்சம் குட்டி குட்டி ஆயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா. தக்காளி கடைசியாக நம்மளுக்கு அங்கங்கே ஓரளவுக்கு சைஸ் சின்னதும் பெருசுமா அப்படியே இருக்குங்க. அதில் வந்து நம்மளால் முடிஞ்சதை தேடி பார்த்து எடுத்தாச்சு. தக்காளிகளும் கொஞ்சம் எடுத்தாச்சுங்க. இதான் இன்றைக்கோட இன்னைக்கு இந்த வாரத்தில் இந்த அறுவடை. ஒரு செரி தக்காளி விட்டுருந்ததுங்க, ரெட் கலர். நம்மக்கிட்ட எல்லோவும் இருந்தது. எல்லோ காய் காய்ச்சி முடிச்சிருச்சுங்க. ரெட் கலர் செரி டொமேட்டோ மட்டும் இன்றைக்கி ஒன்று விட்டுருந்ததுங்க, சூப்பராக. அப்புறம் எப்போ போல் நம்மளுக்கு வந்து புங்க மரம் மாதிரி இந்த இலைன்னு நான் போட்டிருப்பேன். இந்த இந்த தம்பட்டை அவரை இருக்கு இல்லைங்களா, ஸ்வாட் பீன்ஸு, அது எப்போ போல் நம்மளுக்கு காய்கள் வந்துக்கிட்டே இருக்குது.
ஒரு ஏழு எட்டு காய்கள் சேர்த்துனாலே போதுங்க, நம்ம வந்து இந்த அவரைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். நம்ம எப்போவும் செய்கிற அவரைக்காய் போலவே தான் இதுவும். நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக வெட்டி நீங்கள் வெங்காயம், கடுகு, உளுந்து பருப்பெல்லாம் தாளிச்சிட்டு வெங்காயம் த போட்டுட்டு இந்த அவரைக்காய் போட்டு தேங்காய் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பொரியல். ஒன்று நான் விதை கூட்டிருந்தேன், அதில் நாலு விதைகள் நல்லா குண்டு குண்டாக தென்படுதுங்க. இந்த விதைகளை எடுத்து வச்சோம்னா அடுத்த சீசனுக்கு நம்மளுக்கு ஸ்வாட் பீன்ஸு நம்ம கடையில் வாங்க வேண்டாம். நான் இந்த தடவை ஸ்வாட் பீன்ஸ் வந்து அக்ரி இன்டெக்ஸில் தான் அந்த விதை வாங்கிட்டு வந்தேங்க. ஒரு ரெண்டு பேக் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து ஒரு நாலஞ்சு இடத்துல வச்சு விட்டுருந்தேன். அதில் வந்து ஒரு மூணு செடி நல்லாவே காய்ப்பு கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நாட்டு அவரையில் நிறைய அவரைக்காய்கள் முத்திடுச்சுங்க. முத்துனதே விடாமல் எடுத்தாச்சு. நம்ம வந்து குழம்பு பண்ணிக்கலாம். அந்த நம்ம எப்படி வந்து இந்த இந்த பொங்கல் சமயத்தில் ஒரு காய் வரும் இல்லைங்களா, அது என்னென்னா மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம இந்த அவரைக்காயையும் வந்து உரித்து அதோட விதைகளை எடுத்து நம்ம சூப்பராக பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த வகை கத்திரிக்காய் நம்ம தோட்டத்துக்கு புதுசுங்க, அது வந்ததே தெரியல. அதில் ஒன்று வந்து நல்லா குண்டாயிடுச்சு. சரி இனி இனி இதை எடுத்தால் விதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இல்லாதனால இந்த காயை வந்து விதைக்காக விட்டுருக்குங்க. இந்த மாதிரி பச்சையில் ஒரு வரி வந்த மாதிரி ஒரு குண்டு கத்திரிக்காய் வெரைட்டி. நான் சொன்ன மாதிரி நம்ம செடி செடி தலை விரிச்சாடி தலைகீழ கவுத்துட்டு போன காற்றுலேருந்து தப்பிச்சு மறுபடியும் வந்து சூப்பராக பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. காய்களும் பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் எவ்வளோ மழை புயல் காற்று வந்தாலும் எதிர்த்து நின்று மறுபடியும் வருவோம் அப்படிங்கிறது நம்ம செடிக்கிட்ட இருந்தால் கற்றுக்கணுங்க. அவ்வளோ வந்து தலை சுற்றி புரட்டி போட்டிருந்தது செடியை. நான் எல்லாம் மாற்றி எடுத்து வச்சு கொஞ்சம் சப்போர்ட்டெல்லாம் கொடுத்தோன்னே வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி விதைகள் பாருங்கள், அவரைக்காயில் சூப்பராக வந்து விதைகள் தெரியுது. கத்திரிக்காய் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி சமையலுக்கு தேவையான அளவுக்கு கிடச்சிருச்சு.
சோ கடவுளே.
தக்காளி, சுண்டைக்காய்கள் கொஞ்சம் எடுத்திருக்கேன். சுண்டைக்காய்கள் இன்னும் வந்து நிறைய இருக்குது, கொஞ்சம் அளவுக்கு மட்டும் எடுத்தாச்சுங்க. இதுதான் நம்மளோட இன்றைக்கி அறுவடை எடுத்தாச்சு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இந்த பூக்கள் வந்து நம்ம வர்றதுக்கு முன்னாடியே மூடிடுதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையிலேயே சூரியன் வந்ததும் போய் பார்த்தப்ப பார்த்திங்கன்னா சூப்பராக விரிஞ்சிருந்தது. மூணு கலர், ரெண்டு கலரில் பிங்க் அண்ட் ஒயிட்டு விரியறக்கு நல்லா இருந்தப்பவே நான் பார்த்து எடுத்துக்கிட்டேங்க வீடியோஸ். அழகாக இருந்தது. நம்ம தோட்டத்தில் முல்லைப்பூக்கள் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பச்சை முல்லை காம்பு சின்னதாக தான் இருக்கும். இந்த பூ வந்து நம்மக்கிட்ட பிங்க் இருந்தது, இப்போ எல்லோ நான் கொண்டு வந்து வச்சுருந்தேன், அது வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சங்குப்பூக்கள் எவ்வளோ கட் பண்ணி விட்டாலும் சீக்கிரம் வளர்ந்து அவ்வளோ சங்குப்பூ விட ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நல்லா வந்து கலராக இருக்குது பூக்கள். அப்புறம் சைஸும் நல்லா பெருசு பெருசாக விடுதுங்க. ரெண்டு மழை வந்தாலே சங்குப்பூ வந்து நிறைய வர ஆரம்பிச்சிரும். நம்ம கட்டி போட்டால் போடலாம், இல்லை சும்மா கூட போடலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.